Sun Astro TV பார்த்து கொண்டிருக்கின்ற ஜோதிட நேயர்களே, உங்களை வணங்கி வரவேற்கிறேன். பிறக்கப் போகின்ற tamil puthandu உங்களுக்கு எத்தகைய பலன்களை வழங்கிடப் போகிறது? சிம்ம ராசினரான நீங்கள் எப்பொழுதுமே ராஜாவாகவே இருக்க விருப்பம் கொண்டவர்கள். எந்த ஒன்றிலும் முதன்மையாக இருந்திட வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். அத்தகைய ஆற்றல் பெற்றவர்கள் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகத்தை ஏற்படுத்துமா, சங்கடத்தை உண்டாக்குமா என்பதை பார்த்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கைக்கு இது ஒரு வழிகாட்டியாக இருக்க. அதற்கு Sun Astro TV உங்களுக்கு இந்த வாய்ப்பினை உண்டாக்கியுள்ளது. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எத்தகைய பலன்களை கிரகங்கள் வழங்க இருக்கின்றார்கள்? சனி பகவானாகட்டும், குரு பகவானாகட்டும், ராகு கேதுவாகட்டும், உங்கள் ராசிநாதனான சூரிய பகவானும் ஆகட்டும், இந்த கிரகங்கள் உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் நற்பலன்களை வழங்குவார்களா, சங்கடமான பலன்களை வழங்குவார்களா? இதை நீங்கள் தெரிந்து கொள்கின்ற போது உங்கள் வாழ்க்கையை சரியாக வடிவமைத்துக் கொள்ள முடியும், வேகமாக செல்ல முடியும், யோசித்து செயல்பட முடியும். அப்படி பார்க்கின்ற போது ஆண்டின் தொடக்கத்தில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கின்றார். ஒரு பெரிய தகவல் என்னன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். கடந்த ஆண்டுகளில் மிக அதிகபட்சமான நன்மைகளை, உச்சமான யோகத்தை அடைந்த ராசி simma rasi. அதற்கு காரணம் ஆறாம் இடத்தில் ஆட்சியாக சஞ்சரித்த சனி பகவான். பலரை ஆட்சியில் கூட அமர்த்தியது, முக்கியமான பதவிகளில் அமர்த்தியது, புதிய பொறுப்புகளை வழங்கியது சனி பகவான் தான். அப்போ சனி பகவானால் யோகம் அடைந்தவர்கள் சிம்மராசினர் கடந்த ஆண்டுகளில். இப்போ சனி பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கின்றார். ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சனி பகவான் உங்கள் ராசியை சம சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கின்றார். சனி பகவானின் பார்வை உங்கள் ராசியின் மீது பதிகிறது. அப்போ ஒரு பயமுறுத்தல் இருக்கும். சனி பகவான் பார்க்கிறாரு, அதனால் சங்கடங்கள் உண்டாகும், உடல்நிலையில் சங்கடம் உண்டாகும் என்பதெல்லாம் ஒரு சிலரால் நீங்கள் பயமுறுத்தப்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். எட்டாம் இடத்தில் கடந்த ஒரு ஆண்டாகவே குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் ஆறாம் இடத்து சனி பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு எட்டாம் இட குருவின் பாதகமான பலன்களிலிருந்து சாதகமான நிலையை உண்டாக்கியது. இப்ப பாத்தீங்கன்னா ஆண்டு தொடங்கிய ஒரு பத்து நாட்கள் கழித்து குரு பகவான் உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்கிடக்கூடியவராக வருகிறார். குரு பகவானின் இடம் ஒன்பதாம் இடமாக பாக்கியஸ்தானமாக மாறப்போகிறது. செல்வாக்கினை இழந்தவர்களுக்கு செல்வாக்கு பெறக்கூடிய காலமாக, யோகத்தை இழந்தவர்களுக்கு யோகத்தை அடையக்கூடிய காலமாக குரு பகவான் ஒன்பதாம் இட சஞ்சாரம் இருக்க போகிறது. அதற்கு வேறு ஒரு காரணமும் உண்டு. குரு பகவானின் ஐந்தாம் பார்வை நேராக உங்கள் ராசியின் மீது பதிகிறது. சனி பகவானுடைய பார்வை ராசிக்கு வந்துடுச்சு. உயிருக்கு ஆபத்து, உடம்புக்கு ஆபத்து, பெரிய பயமுறுத்திருப்பாங்க. ஆனா இந்த ஆண்டு தொடங்கிய பத்தே நாட்களில் குரு பகவானின் பெயர்ச்சி உண்டாகி உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை உண்டாக்கும். கவச மணிகளாக, கவச குண்டலமாக குரு பகவான் பார்வை உங்களின் மீது பதிகின்ற காரணத்தினால் சனி பகவான் பார்வை உங்களை எதுவும் செய்யாது என்பதை உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். அப்போ ஒரு யோகம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். குரு பார்வை விழுந்து விட்டாலே அந்த யம பயம் கூட போயிடும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். முதலில் இழந்த செல்வாக்கினை மீண்டும் பெறக்கூடிய காலமாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க போகிறது. சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்து அதிகரிக்கும். மற்றவர்கள் போற்றிடக்கூடியவர்களாக சிம்ம ராசினர் இந்த ஆண்டு முழுவதும் குரு பகவானின் பார்வையின் காரணமாக இருப்பீர்கள். சரி, கடந்த ஆண்டு வந்து ஆறில் சனி இருந்தார். அதே நேரத்தில் கடந்த பத்து மாதமாக கேது பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற கேது பகவான் ஞான மோட்சக்காரன், உங்களுக்கு நன்மையான முன்னேற்றமான பலன்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். நிறைய சொல்லலாம். குறிப்பிட்ட சில ஜாதகங்களை நம்மால் சொல்ல முடியும். சிம்ம ராசி பிறந்த ஜாதகங்களை அவர்கள் இப்போது உச்சத்தில் இருக்கின்றார்கள். அதற்கு காரணம் ஆறாம் இடத்து சனி, மூன்றாம் இடத்து கேதுன்னு சொல்லலாம். இப்போ கேது மூன்றாம் இடத்தில் தான் இருக்கார். குரு பகவான் பார்வை கூடுதலாக கிடைச்சிருக்கு. இப்பொழுது இழந்த செல்வாக்கினை மீண்டும் அடையக்கூடிய நிலையினை சிம்ம ராசியினர் அடைய இருக்கின்றீர்கள் இந்த ஆண்டு முழுவதும். ஒரு எச்சரிக்கையும் உங்களுக்கு வேண்டும். அந்த எச்சரிக்கை என்பது வருகின்ற ராகு கேது பயிற்சி. ராகு கேது பயிற்சி வருகின்ற போது மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற கேது பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பார். ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற ராகு பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சரிப்பார். இப்போ ஏழாம் இடத்தில் சனி பகவான், எட்டாம் இடத்தில் ராகு பகவான் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு. அப்போ மிகுந்த கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியாத நிலை உண்டாகலாம். குடும்பத்தில் குழப்பமான நிலை உண்டாகலாம். எட்டாம் இடத்திற்கு ராகு வருகின்ற போது உங்கள் புகழினை மற்றவர்கள் மாற்றுகின்ற அளவிற்கு, குந்தகம் விளைவிக்கின்ற அளவிற்கு சில செயல்கள் நடைபெறலாம். எனவே நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக அக்டோபர் மாதத்திற்கு பிறகு இருக்க வேண்டும். என்றாலும் இந்த ஆண்டு முழுவதும் குரு பகவானின் பார்வை, அவருடைய சஞ்சார நிலை அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களை எந்த ஒரு சக்தியாலும் எதுவும் செய்துவிட முடியாது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கும் சரி, பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கும் சரி குரு பகவானின் பார்வை பதிகிறது. பூர்வ புண்ணிய யோகத்தை எல்லாம் அடையக்கூடிய காலமாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க போகிறது. துணிச்சலுடன் செயல்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க போகிறது. ஆரோக்கியமும் துணிச்சலும் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். பொருளாதார நிலையும் உயரும். ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஒன்பதாம் இடத்து குரு உங்களை உச்ச நிலைக்கு அழைத்து சென்று உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்குவார். இந்த நேரத்தில் உங்கள் ராசிநாதனான சூரிய பகவான் வைகாசி மாதத்திலும் ஆனி மாதத்திலும் ஐப்பசி மாதத்திலும் தை மாதத்திலும் இந்த நான்கு மாதங்களில் சூரிய பகவான் உங்களுக்கு அதிகபட்சமான நன்மைகளை வழங்குவார். அரசாங்க வழியில், அரசு வழியில், அரசியலில் அனைத்திலுமே உச்சத்தை தொடக்கூடிய மாதங்களாக இந்த நான்கு மாதங்களும் இருக்கும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து சந்திப்போம்.